ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள இடையக்கோட்டை நேருஜி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடந்தது. முகாம் தொடக்க விழாவிற்கு ஒட்டன்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் ஐயம்மாள் தலைமையேற்று பேசினார். ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள் செல்வி செல்லமுத்து, ஜென்சி செல்வராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்து பேசினார்கள். ஒட்டன்சத்திரம் தாசில்தார் சசி வரவேற்று பேசினார். ஒட்டன்சத்திரம் திமுக ஒன்றிய செயலாளர் ஜோதீஸ்வரன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பயனாளிகளுக்கு கலைஞர் காப்பீடு திட்ட அட்டை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசினார். விழாவில் ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் காயத்ரி தர்மராஜ், திமுக பிரதிநிதி நாட்டாமை சங்கர் மற்றும் திமுக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசுத்துறை அலுவலர்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் பங்கேற்றனர். ஊராட்சி மன்ற தலைவர் சரவணன் நன்றி கூறினார். இடையக்கோட்டை, மார்க்கம்பட்டி, எல்லைப்பட்டி, வளையப்பட்டி, சின்னக்காம்பட்டி, ஜவ்வாதுபட்டி ஆக ஆகிய ஊராட்சிகளைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் நலத்திட்ட உதவிகள் பெறுவதற்கு மனு கொடுத்தனர்.